அனைவருக்கும் வணக்கம். கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிப்பாளையம். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது வரும் பங்குனி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அமாவாசை. அந்தன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியும் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியும். இந்த காலகட்டங்களில் ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரியான பருவத்தில், அதாவது இருபது வருடத்திலிருந்து முப்பது வருடத்துக்குள் இருக்கும் மத்தியம வயதுடையோருக்கு தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் கவனமாக செல்ல வேண்டும். இதுக்கெல்லாம் சிறந்த பரிகாரம் இருக்கிறது. அந்த பரிகாரத்தை சரியாக செய்தீர்கள் என்றால் இந்த அஷ்டம சனியோ ஏழரை சனியோ உங்களை எந்த பாதிப்பும் செய்யாது. சனிக்கிழமை சனிக்கிழமை தவறாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லுங்கள், வழிபட்டு வாருங்கள், எந்த கஷ்டமும் வராது. வயதான முதியவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். அனாதை ஆசிரமத்திற்கு சென்று அன்னதானம் செய்யுங்கள். குறிப்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு சனிக்கிழமை தோறும் பகல் ஒரு மணி டு ரெண்டு மணி வரை சனி ஓரையில் உணவு வாங்கி கொடுங்கள். வயதான மு முதியவர்களுக்கு ஊன்றுகோல் கைத்தடி வாங்கி கொடுங்கள். வசதி இருப்பவர்கள் ட்ரை சைக்கிள் வேண்டுமானாலும் வாங்கி தரலாம். மிகவும் நன்மை நடக்கும். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடும் பக்தர்களுக்கு கருப்பு துண்டி கருப்பு துண்டு கருப்பு வேட்டி எடுத்து தரலாம். இந்த மாதிரி சிறு சிறு பரிகாரங்கள் செய்து கொண்டிருந்தால் ஏழரை சனி பகவான் உங்களை ஏதொன்றும் செய்ய மாட்டார். அஷ்டம சனியும் எந்த கெடுதலும் செய்யாது. வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இருபது வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் இருக்கும் மத்தியம வயதுடையோருக்கு பணம் என்றால் என்ன, உறவுகள் என்றால் என்ன, நண்பர்கள் என்பவர் யார், இந்த மாதிரி கஷ்ட காலத்தில் யாரெல்லாம் பக்கத்தில் இருக்கிறார்கள், யாரெல்லாம் விட்டு விலகி செல்கிறார்கள் என்பதை அடையாளம் காட்டும். வாழ்க்கையில் ஒரு டைம் எல்லாருக்கும் வருவது தான். உலகத்தை புரிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பவர் தான் சனி பகவான். அதனால் அஷ்டம சனி ஏழரை சனி எல்லாம் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. அன்றாட பணியை சிறப்பாக செய்யுங்கள். இறை வழிபாட்டை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் seven eight two six double nine double five double four Kongu ஜோதிட நிலையம், காடுவெட்டிப்பாளையம். இலவசமாக ப பலன் சொல்கிறேன். தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.